வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அதிமுகவில் செங்கோட்டையனுக்கு மீண்டும் பொறுப்பு, எடப்பாடி பழனிசாமியின் முடிவு என்ன? அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் திடீரென எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கியுள்ளார். எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடு விதித்த செங்கோட்டையன் அதிமுகவை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ள முக்கிய தலைவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக செங்கோட்டையன் மாவட்ட மாநில அளவிலான பொறுப்புகளை எடப்பாடி பழனிசாமி பறித்தார். அதிமுக அரசியல் அரங்கில் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன். நீண்டகாலமாக எடப்பாடி பழனிசாமி தலைமையை வெளிப்படையாக எதிர்க்காத அவர் திடீரென கட்சித் தலைவருக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கியது அதிமுகவின் உள்களை வெளிச்சம் போட்டு நிறுத்தியுள்ளது. எடப்பாடிக்கு பத்து நாள் அவகாசம். செங்கோட்டையன் கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட முக்கிய தலைவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாட்களுக்கு தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்தார். இது பல மாதங்களாக உள் மனக்கசப்பில் இருந்த தலைவரின் வெளிப்படையான சவாலாக கருதப்படுகிறது. செங்கோட்டையன் எடப்பாடிக்கு சவால் விடுத்ததைத் தொடர்ந்து அவருக்கு வழங்கப்பட்டிருந்த மாவட்ட மற்றும் மாநில பொறுப்புகளை எடப்பாடி பழனிசாமி உடனடியாக பறித்தார். அது மட்டுமல்லாது செங்கோட்டையன் ஆதரவாளர்களின் பதவிகளை நீக்கி தனது ஆதிக்கத்தை வெளிப்படுத்தினார். இந்த நடவடிக்கை குறித்து கட்சிகள் இரு அணிகளாக பிளவினை தீவிரப்படுத்தியுள்ளது. அதிமுகவின் இரு பிளவு. இவ் இப்போது அதிமுகவில் எடப்பாடி ஆதரவாளர்கள் மற்றும் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் என இரண்டு குழுக்கள் உருவாகியுள்ளன. எடப்பாடிக்கு எதிராக சிலர் முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். அதே சமயம் செங்கோட்டையனின் பொறுப்புகள் பறிக்கப்பட்டதை எடப்பாடியின் ஆதரவாளர்கள் கொண்டாட்டமாக கொண்டாடுகின்றனர். செங்கோட்டையனின் சமீபத்தில் சசிகலா சந்திக்கும் முனைப்பு காட்டியிருப்பது சர்ச்சை கட்சிகளுக்கு இடையில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சசிகலாவுடன் தொடர்பு கொள்ளும் முயற்சி காரணமாக செங்கோட்டையனுக்கு மீண்டும் உடனடியாக எந்த பதவி வழங்கப்படாது என்று அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. ஆனால் அவருடைய பொறுப்புகள் நிரந்தரமாக பறிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் எடப்பாடி ஒரு வகையில் அழுத்தம் கொடுத்தாலும் எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தை வாய்ப்பு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது போல தோன்றுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.